Hello friends, welcome to my deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's Kitchenல நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி வரும் ஒரு முக்கியமான காயாக இருக்கிற பச்சை sundakkai ஐ பற்றி தான் நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். இதை சாப்பிட்றதால நம்மளுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதுன்னு, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை sundakkai யில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால இது நம்மளுடைய உடலின் வளர்ச்சிக்கு முக்கிய பகுதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்தும் இருக்கிறதால இது நம்மளுடைய செரிமானத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நம்மளுடைய உணவு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் அதே நேரத்தில் மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கிறதுக்கும் இந்த பச்சை sundakkai வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. பச்சை sundakkai யில் இருக்கிற விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. நம்மளுக்கு எவ்வளோ இம்யூனி பூஸ்ட் கம்மியாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த sundakkai ஐ வந்து வாரத்துக்கு ஒரு 3-4 தடவை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த பச்சை sundakkai யில் பார்த்தீங்கன்னா விட்டமின் கே இருக்கிறதால இது நம்மளுடைய எலும்புகளுக்கு வந்து மிகவும் நல்ல வலுவை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி இதயம் வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் இந்த பச்சை sundakkai வந்து ரொம்ப உதவியாக இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பச்சை sundakkai ஐ சுகர் பேஷண்ட் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இதில் நல்ல ஃபைபர் இருக்கிறதால இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய ரத்தத்தில் வந்து சர்க்கரையுடைய அளவு அதிகப்படுத்தாமல் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. சுகர் பேஷண்ட்டு தாராளமாக தினசரி உணவில் சிறிதளவு நீங்கள் வந்து பச்சை sundakkai ஐ சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த sundakkai யில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை பயன்படுத்தி கூட்டு மாதிரி செய்யலாம். அப்படின்னா குழம்பு வச்சு சாப்பிடலாம். இது போல் உங்கள் உணவுல வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முறையில் வந்து இந்த பச்சை sundakkai ஐ எடுத்துக்கும் போது உடல் எடை குறையிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் எடையை வந்து சீராக பராமரிக்கிறதுக்கும் இந்த பச்சை sundakkai வந்து உதவியாக இருக்குது. நம்ம உடல் வந்து எப்பவும் ஆரோக்கியமாகவும் நல்லா பலனாகவும் இருக்கிறதுக்கு இந்த பச்சை sundakkai யில் இருக்கிற விட்டமின்ஸ்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நம்மளுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. நம்ம எலும்புகளை வலுப்படுத்துது. அதே மாதிரி நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. இந்த பச்சை sundakkai பார்த்தீங்கன்னா நம்ம கல்லீரலை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ஃபைபர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கழிவுகளெல்லாம் உடலிலிருந்து வெளியேற்றுறதுக்கும் ரொம்ப உதவி பண்ணுது. இந்த பச்சை sundakkai ஐ பயன்படுத்தி நம்ம சாப்பாடு மாதிரி செய்யலாம். பச்சை sundakkai சாதம் பண்ணலாம். இதை பயன்படுத்தி சாம்பார் வைக்கலாம், கூட்டு பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதை பொரியல் மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா தோசையில கூட நீங்கள் ஆட் பண்ணி தோசை சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதை பயன்படுத்தி ரசம் போலவும் வச்சு சாப்பிடலாம். இன்னும் உங்களுக்கு என்ன முறையில் இந்த பச்சை sundakkai ஐ செஞ்சு சாப்பிட பிடிக்குமோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கும் போது இதில் இருக்கிற சத்துக்கள் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு.
இந்த பச்சை சுண்டைக்காயை நம்மளுடைய தினசரி உணவுல சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இதில் பல மருத்துவ நன்மைகள் மற்றும் சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கு. இந்த வீடியோ உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.